அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நாகதோஷத்தை போக்கி திருமண வாழ்க்கையை அருளும் குருவாயூரப்பன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக பாம்பை கண்டுவிட்டால் போதும் அனைத்து அரசு படையும் நடங்கும் என்பது பழமொழி. ஆதிசேஷன் படுக்கையில்தான் பாரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் பள்ளி கொண்டு உறங்குகிறார். சிவபெருமானுடைய கழுத்திலும் பாம்பு ஆபரணமாக விளங்குகிறது. சக்தியின் அம்சமாக கருதி பாம்பு புற்றுக்கு பால் வார்க்கிறோம். தோஷத்தில் நாகதோஷம் கடுமையானது. பாம்பை அடித்து கொண்டவர்கள், பாம்பை அடித்து விரட்டியவர்களுக்கு இந்த தோஷம் பிடித்து விடுகிறது. இந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமண தடை ஏற்படும். தொடர்ந்து தொல்லைகள் தான் அதிகமாக இருக்கும். இதற்காக சர்ப்ப தோஷம் செய்வதற்கு ஏற்ற பரிகார தலங்கள் திருப்பாம்புரம், காளகஸ்தி, நாகேஸ்வரம் உள்ளிட்ட பல கோவில்கள் இருக்கின்றன. இருப்பினும் சர்ப்ப தோஷத்தை நீக்கும் சக்தி படைத்தவராக குருவாயூரப்பன் திகழ்கிறார். பஞ்ச பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற்று நாட்டை நல்ல வளமாக சமமாக ஆட்சி செய்து வந்தனர். கடைசி காலத்தில் நிம்மதியாக இருக்க காட்டுக்கு சென்று தவம் இருப்பது என முடிவு செய்து ஆட்சி பொறுப்பை தங்கள் பேரன் பரிஷத்திடம் ஒப்படைத்துவிட்டு சென்று விட்டனர். பரிஷத் தன் நாட்டை திறம்பட ஆட்சி செய்து வந்தார். தட்சன் என்ற முனிவர் நாகலோகத்திற்கு அரசராக இருந்தவர். ஒரு காலத்தில் பரிஷத்தை நீ நாகம் தீண்டி இறப்பாய் என சாபம் கொடுத்து விடுகிறார். அதனால் பரிஷத் நாகம் தீண்டி அந்த இடத்திலேயே இறந்து விடுகிறார். அதன் பின் பரிஷத்தின் மகன் ஜனமேயன், அதாவது ஜனமேஜயன் அரசராக இருந்தார். அவர் தன் தந்தை மரணத்திற்கு நாகம்தான் காரணம் என, அந்த நாகங்களே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என நாகத்தை சாகடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு பெரிய யாகத்தை குருக்கள், அதாவது மாபெரும் சித்தர்களை கொண்டு ஒரு யாகம் நடத்தினார். அதில் ஆயிரக்கணக்கான பாம்புகள் வந்து விழுந்து அக்னிக்கு இரையாகி இறந்தன. இதனை கண்ட தட்சகன் பயந்து போய் ஒரு அந்தணரிடம் சென்று கூறினார். அவரும் ஜனமேஜயனிடம் சென்று தவறை சுட்டி காட்டினார். உடனே ஜனமேஜயன் மனம் திருந்தி வருத்தப்படுகிறார். இது நாள் வரை பல பாம்புகளை கொன்றுவிட்டோம், அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என வருத்தப்படுகிறார். அவருக்கு அந்த சர்ப்ப தோஷத்தால் அவருக்கு தொழுநோயும் ஏற்பட்டு விடுகிறது. இதற்கு பல இடங்களில் சென்று மருத்துவம் செய்கிறார். எந்த பலனும் இல்லாமல் அவர் இறுதியாக ஒரு தற்கொலைக்கு செல்ல முடிவு அடைகிறார். அதனால்தான் முக்கியமாக இதனை அறிந்த ஆத்திரேய முனிவர், உன் விதியின் பயனாக உனக்கு தொழுநோய் ஏற்பட்டு உள்ளது, பாம்பையே படுக்கையாக வைத்திருக்கிறார் பரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்கள். வைகுண்டத்தில் தன்னைத்தானே வழிபட்ட கிருஷ்ணரின் விக்கிரகம் குருவாயூரில் தான் இருக்கிறது. அங்கு சென்று பரம்பொருள் கிருஷ்ணனை தரிசித்து வணங்குவதால் அனைத்து தோஷமும், அதாவது சர்ப்ப தோஷம், காலசர்ப்ப தோஷம் எதுவாக இருந்தாலும் குருவாயூர் சென்றால் கண்டிப்பாக நீங்கும் என ஒரு ஆலோசனை அந்த இடத்தில் கூறுகிறார். முனிவரின் ஆலோசனையை ஏற்று ஜனமேஜயன் குருவாயூர் சென்று பரம்பொருள் கிருஷ்ண பரமாத்மாவை பல மாதங்கள் வழிபட்டு வருகிறார். ஜனமேஜயன் பூரண நலம் அடைந்தார் கிருஷ்ண பகவானின் அருளால். தொழுநோய் நீங்கிய பின்னர் அவர் குருவாயூர் கோவிலை திறம்பட புதுமைப்பித்தார். குருவாயூர் கிருஷ்ணரை வணங்கினாலேயே போதும், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும் என்கிறது தலபுராணம். சர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் குருவாயூர் கோயிலுக்கு வந்து குருவாயூரப்பனை வணங்கி பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். நேர்த்தி கண் செலுத்த விரும்புபவர்களுக்கு எடைக்கு எடை பொருட்கள் துலாபாரம் கொடுக்கலாம். சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வேப்ப மரமும் அரச மரமும் உள்ள நாக பிரதிஷ்டைக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு மிக்கது. குழந்தை வரத்தை அருள்வதில் மிக முக்கியத்துவம் வழங்குகிறார் குருவாயூரப்பன். உங்களுக்கு குழந்தை பேறு இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஆண் வாரிசு இல்லாமல் பயமாக இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக குருவாயூர் கிருஷ்ணனின் அருளால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். குருவாயூரப்பன் இங்கே குழந்தை வடிவில் அருள் பாலிக்கிறார். குழந்தை வரத்திற்கு பெயர் பெற்ற கோவிலாகவும் இந்த குருவாயூரப்பன் கோவில் விளங்குகிறது. நாகதோஷத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டு திருமணத்திற்காக ஏங்கி தவிக்கும் ஆண்களும் பெண்களும் கண்டிப்பாக நாகதோஷத்தை போக்கிக் கொள்ள அந்த ஆதிசேஷனையே தன் வசமாக்கி படுக்கையாக படுத்திருக்கும் பரம்பொருள் விஷ்ணு பரமாத்மாவின் கண்ணபிரான் வடிவில் அந்த கோவில் அருள் பாலிக்கிறார். கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு சென்று அங்கே சொல்லப்படும் முறையான பரிகாரங்களை செய்து கண்டிப்பாக குருவாயூரப்பனை வணங்கி வாருங்கள். உங்களுடைய கஷ்டம் எதுவாகினும் கண்டிப்பாக நிவர்த்தி பெறும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.